உயிர் எழுத்துக்கள். அம்பு அ இம் பு அம்பு. ஆடாதோடை ஆ டா தோ டை ஆடாதோடை. இசை ஈ சை இசை. ஈகை ஈ கை ஈகை. உணவு உ ந உ உணவு. ஊர்வலம் ஊ இர் வ ல இம் ஊர்வலம். எலி ஏ லி எலி. ஏலம் ஏ ல இம் ஏலம். ஐயம் ஐ ய இம் ஐயம். ஒற்றை ஓ இர் ரை ஒற்றை. ஓணம் ஓ ந இம் ஓணம். ஔடதம் ஔ ட த இம் ஔடதம். ஆய்த எழுத்து. எஃகு ஏ அக் கு எஃகு.
Thanks for watching.